இப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரசங்கத்தை நிறுத்துகிறார்கள், கைகளை உயர்த்துகிறார்கள், இறைவன் கேட்கிறார்கள், இறைவனை இங்கே பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழையை ஓடைகள் இருக்கிற இடங்களுக்கு, மரங்கள் ஓங்கி வளர்ந்து நிற்கின்ற இடங்களுக்கு திருப்பி விடு என்று சொல்றாங்க. மழை நிற்கிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஹரஜ்னா நம்ஷி ஃபிஷ் ஷம்ஸ், நாங்கள் தொழுகையை முடித்து விட்டு வெயிலிலே நடந்து சென்றோம். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். வேண்டும், மழை பெய்கிறது, நிற்க வேண்டும், நிற்கிறது. இதுதான் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நம்மளால முடியுமா இதை? அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மள மாதிரியா? உடனே கேட்டா கிடைக்குமா நமக்கு? எப்படி சொல்றீங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மள மாதிரி தாண்டு? இதுல வேற எது கிடக்கும் இந்த டைரக்ட் டைரக்டுமாங்க. அது என்ன வசீலா? அல்லாட்ட டைரக்டா கேட்க வேண்டியதானே. இந்த டைரக்டுங்கிறவங்க மறுமையில மாட்டிக்கிடுவாங்க, அதே ஒரு விஷயம். ஏன்னா மிகப்பெரிய ஒரு ஷஃபாத்துல் உதுமான்னு ஒண்ணு இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட போய் அவங்க அல்லாட்ட மண்டாடி தான் எல்லாருக்கும் அந்த வெற்றி கிடைக்க போகுது. இது புகாரிலே இருக்கிறது. மக்கள் எல்லாம் இந்த நிலையிலிருந்து நம்ம பாதுகாப்புன்னு சொன்னா வாங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம் போகலாம், அவங்க தான் நம்முடைய பாட்டனாரு அப்படின்னு சொல்லி அங்க போவாங்க. அவங்க சொல்லுவாங்க அதுக்கு எனக்கு தேவையில்லை, நூ அலைஹிஸ்ஸலாம் போங்கம்பாங்க. நூ அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காட்டுவாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை காட்டுவாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை காட்டுவாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை காட்டுவாங்க. எந்த ஒரு நபியும் ஏங்க என்னட்ட வந்து சொல்றீங்க, அல்லாஹ் தான் அங்க இருக்கிறானே நேரடியா கேளுங்கன்னு எந்த நபியும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா உண்மை அவர்களுக்கு புரிகிறது, நபிமார்கள் அவர்களுக்கு புரிகிறது. ஆனா இன்றைய வஹாபிகளுக்கு தான் உண்மை புரியல. அல்லாவால் முடியுமா, அல்லாவால் முடியாது, அதான் பேச்சு. எந்த மூமின் சொல்லுவான் அல்லாவால் முடியாதுன்னு? எந்த மூமினாலும் அல்லாஹ் முடியாதுன்னு சொல்லுவாங்களே? எந்த உதவியும் இல்லை, எந்த வசனம் இல்லை, அல்லாவால் முடியுமா முடியாதான்னு கேட்டா முடியும் தான் நம்ம சொல்லுவோம். இதுல என்ன இருக்கு? ஒரு மூமின் நம்பிக்கை தானே. ஆனா அல்லாஹ் எப்படி அமைத்து வைத்திருக்கிறான் இந்த உலகத்துல? மேகம் இல்லாட்டா மழை பொழியாத, அல்லாவா கொடுக்க முடியாதான்னு கேட்டா முடியும் தான். ஆனா அல்லாஹ் எப்படி அமைச்சு வச்சிருக்கான்? மேகத்தை அனுப்பி மழையை தருவேன், அப்படிதான் அல்லாஹ் அமைச்சு வச்சிருக்கான். அதைத்தான் நம்ம பார்க்கணும். அல்லாஹ் தான் ரிசுக்கு தர்றான். ஒரு ஆள் கேட்கிறாரு, நீ சம்பாதிச்சாதான் அல்லாஹ் தர முடியுமா? நீ ஒரு வீட்டுக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு சும்மா உட்கார்ந்தா அல்லாஹ் நினைச்சா தர முடியாதா அப்படிங்கிறான். உடனே அல்லாஹ் நினைச்சா தர முடியும், அப்ப ஏன் வேலைக்கு போற, ஏன் சம்பாதிக்க வீட்டுக்குள்ள உட்காருன்னு சொன்னா நம்ம போய் உட்காந்துருவோமா? அப்படி உட்கார்ந்தா வச்சிருக்க என்னடா சரியான பேக்குழி அப்படின்னு தான் நம்மளை பார்த்து சொல்லுவாங்க. சரியான வடிகட்டிய முட்டாள். இறைவன் ரிசுக்க தந்தா எப்படியா உனக்கு நேரடியா தருவான்? அல்லாஹ் முடியுமா முடியாதா என்பதல்ல பேச்சு, முடியும் அதான் நம்மளும் சொல்றோம். ஆனா இறைவனை விரும்ப மாட்டான். அல்லாஹ் முடியும்னு ஒரு ஆள் வீட்டுக்குள்ள உட்கார்ந்து வச்சுருக்க, அல்லாவே விரும்ப மாட்டான். இதை வெளியே போ, சம்பாரி, உழை அப்படிதான் அல்லாவே சொல்லுவான். அப்படி இல்லைங்க பார்க்கணும். பசிச்சா சாப்பிடுறோம். ஒரு ஆள் சொல்றாரு, என்ன சாப்பிட்டாதான் பசி போவோமே, அல்லாஹ் நினைச்சா சாப்பிடாவிட்டாலும் பசி போக்க முடியாதா? நம்ம சொல்லுவோம் முடியும், அப்ப சாப்பிடாதீங்கிறான் நம்ம பார்த்து, அப்புறம் சாப்பிடாம இருந்துருவோமா? யோசிக்கணுங்க. அல்லாவால் முடியுமா முடியாதாங்கிறத பேச்சு முடியும் தான் நம்மளும் சொல்றோம். அல்லாஹ் எப்படி அமைச்சு வச்சிருக்கான் அதை பாருங்க. பசிச்சா சாப்பிடணும், அல்லாஹ் அமைச்சது, அதை மதிக்கணும். நம்ம ரிசுக்கு வேணுமா? சம்பாதிக்கணும், வேலை செய்யணும், அல்லாஹ் அமைச்சது, அதை மதிக்கணும். நம்ம அந்த மரபை மீறினால் அது இறைவனுக்கு பிடிக்காது, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் பிடிக்காது. மறுமையில அல்லாஹ் நினைச்சா நபிமார்கள் மூலமா தான் வரணுமே, டைரக்டா மன்னிக்க முடியாதா? ஏன் அப்படி வச்சான்? இப்படிதான் ரூட் அல்லாஹ் அமைச்சது, மன்னிக்கணும். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட போய் சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஏங்க உலகத்தில் இருந்த போதுதான் ஒரே வசீலா வசீலா, நபிமார்கள் மூலம் வலிமார்கள் மூலம் சொன்னீங்க, இங்கதான் அல்லாஹ் டைரக்டா இருக்கிறான்ல, அவன்கிட்ட போய் நேரடியாக கேட்க வேண்டியதானே அப்படின்னு சொன்னாங்களா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? இல்லையே. மக்களுடைய கோரிக்கை ஏற்கிறார்கள், இறைவனிடம் முறையிடுகிறார்கள். இறைவன் சொன்னான், இருப்ப ராசன், உங்கள் தலை உயர்த்துங்கள், நீங்கள் கேட்டதை கொடுத்தேன் என்றான் இறைவன். புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்ப அல்லாவாவது கோவப்பட்டானா, இந்த மக்கள் என்கிட்ட நேரடியாக கேட்காம உங்க மூலமாக வந்தாங்க, இவங்களை நான் மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கானே, அல்லாஹ் மன்னிக்கிறான்டா என்ன அர்த்தம்? இதுதான் ரூட், அதை புரிஞ்சு கொள்ளுங்க. அல்லாவால் முடியுமா முடியாதான்னு பேசிய சில இளைஞர்களுடைய சிந்தனைகளை கெடுத்து விட்டார்கள். முடியுமா முடியாது என்பதல்ல, முடியும் என்பதுதான் ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய அடிப்படை நம்பிக்கை. ஆனால் இறைவன் எப்படி அமைச்சு வச்சிருக்கான் உலகத்தை, இந்த மார்க்கத்தை, அப்படி யோசிக்கணும். அதை தான் நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இறைவன் நினைத்தா திருமணமே இல்லாமல் தான் குழந்தை கொடுக்க முடியும். ஆனா எப்படி வச்சுக்கிட்டு இருக்கான்ல திருமணம் அப்படின்னு ஒரு அமைப்பை வச்சிருக்கான்ல, அதை மதிக்கணுமா இல்லையா? மறுமையில் அப்படித்தானே. எப்படிப்பட்ட நாள், லிமானில் முல்குல் யௌம், இறைவன் கேட்கிறான், அந்த நாளையில் யாருக்கு ஆட்சியும் அதிகாரமும் இருக்கிறது? குல் லில்லாஹில் வாஹிதில் கஹார், ஒருவனான இறைவனுக்கு மட்டும்தான் இருக்கிறது. இங்கேயாவது சீஃப் மினிஸ்டர் இவரு, பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கிடக்கிறோம் பேரளவுக்காவது, அங்க அது கூட கிடையாது. அப்படிப்பட்ட நாள்ல கூட இறைவன் எப்படி அமைச்சிருக்கிறான்? என் தூதர் மூலம் வா, அப்பதான் தருவேன்னு அமைச்சு வச்சிருக்கான். இதை ஏன் மீறுறீங்க? டைரக்டா. இப்ப இந்த இதுல எப்படி நடந்தது மழை வேண்டுங்கிற விஷயத்துல இந்த சஹாபா பெருமக்களுக்கெல்லாம் தெரியாத அல்லாஹ் சொன்னது வஹுவ மஅக்கும் ஐனமா குன்தும், நீங்கள் எங்கிருந்தாலும் இறைவன் உங்கள் கூட இருக்கிறான். இந்த வசனத்துடைய கருத்து தெரியாம தான் சஹாபா பெருமக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் முறையிட்டாங்களா? இறைவன் சொன்னானே, நஹுன அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத், மனிதனுடைய உயிர் நாடி நரம்பை விடவும் மிக அருகிலே நாம் இருக்கிறோம் என்று. இந்த வசனமெல்லாம் தெரியல, அதனாலதான் சஹாபா பெருமக்கள் அங்க போய் முறையிட்டாங்களா? சரி, இவங்க தான் போய் முறையிட்டாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களாவது வந்த சஹாபா பெருமக்களை பார்த்து, ஏங்க உங்களுக்கு மழை தானங்க வேணும், மழை கொடுக்கறது அல்லாஹ் தானங்க, அந்த அல்லாஹ் உங்ககிட்ட இருக்கிறான்ல, அந்த அல்லாஹ் உங்களுடைய உயிர் நாட்டு நரம்பை விட பக்கத்துல இருக்கிறான்ல, அவன்கிட்ட கேட்காம ஏங்க என்கிட்ட வந்து முறையிடுறீங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா? இல்லையே. ஏன்? இறைவன் கொடுக்கிறான், அதுல இருவர் கருத்துக்கு இடமில்லை. இறைவனை தவிர வேறு யாருக்கும் கொடுக்கின்ற ஆற்றல் சக்தி இந்த மண்ணிலே கிடையாது, விண்ணிலும் கிடையாது. அல்லாஹ் தான் கொடுக்கிறான். யாரு மூலம் கொடுக்கிறான் அதான் பார்க்கணும். அல்லாஹ் ரசூல் அதான் படிச்சு கொடுக்குறாங்க. அல்லாஹ் தான் தர்றான், இறை தூதர் மூலமாக கொடுக்கிறான். சஹாபா பெருமக்கள் அதை உணர்றாங்க, கேட்கிறாங்க, நீங்க சொன்ன சரிதான்ட்டு சல்லல்லாஹு துவா செய்யறாங்க, பெற்றுக் கொடுக்குறாங்க. இதே நான் ஒப்புக்கொள்ள மாட்டேங்கிறோம். அறியாமையில எத்தனை நாளைக்கு இருக்க போறீங்க?
15 ரூபா நோட்டு எங்கேயா செல்லுமா? செல்லாது. செல்லன்றவனே என்ன நினைக்கிறாங்க, எல்லாம் விவரமானவங்க இருக்கிறாங்க, ஒரு கிராமத்துக்கு போவோம், அங்க போய் கொடுத்தாக்கா அவங்க மாத்திக்கிட்டு வந்துடலாம்னு சொல்லி ஒரு கிராமத்துக்கு போனான். ஒரு சின்ன கடை, அங்க போய் 15 ரூபா கொடுத்து சில்லறை தாங்கன்னா அந்த ஆளு ரூபாய் நோட்டை வாங்கி பார்த்துட்டு, நான் தர்றேன், 1 ரூபாய் எனக்கு கமிஷன் தான் அப்படின்னா. இந்த நான் எடுத்துக்க அப்படின்னா, என் கடைசி வரைக்கும் நான் நினைக்கிறான் இவன். உள்ளுக்கு அந்த ஆள் போனான், வெளியே வந்தான், 2 7 ரூபா நோட்டை தூக்கி கொடுத்தான். ஏன்னா அப்பதான் இவன் நினைச்சான், என்னடா நம்ம தான் விவகாரம் முடிச்சவன் நினைச்சாக்கா அதை விட விவகாரம் முடிச்சவன் எங்க இருக்கிறான்னு நினைச்சான். அதே போல நீங்க பாருங்க, ஒரு ஆளு தன்னோட மூத்த மகனை கூப்பிட்டாரு, தம்பிக்கு 6ஆம் வகுப்பு கணக்கு புஸ்தகம் வாங்கிட்டு வரான்னு காசு கொடுத்து அனுப்புனாரு. அவன் போயிட்டு வந்து சொல்றான், வாப்பா 6ஆம் வகுப்பு கணக்கு புஸ்தகம் இல்லை, அதனால 3ஆம் வகுப்பு கணக்கு புஸ்தகம் நான் 2 வாங்கிட்டு வந்துட்டான் அப்படின்னு அவன் தன்னுடைய திறமை வெளிப்படுத்துறான். பாப்பாக்காரரு அதை விட அதிமேதாவியா இருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு, 6ஆம் வகுப்பு கணக்கு புஸ்தகம் தான் இல்லை இல்ல, அப்ப 2ஆம் வகுப்பு கணக்கு புஸ்தகம் 3 வாங்கிட்டு வர வேண்டியதானடா அப்படிங்கிறார் அவரு. ஏன்னா இப்படி அறியாமையிலே போட்டு போடுகின்ற மக்கள் இருக்கிறார்கள். அதாவது உலக விஷயத்துல, மார்க்க விஷயத்துல அறியாமையில போட்டி போடலாமா? இன்னைக்கு அப்படித்தான் நடந்துகிட்டு இருக்குது. குர்ஆனுடைய வசனம் என்ன சொல்லுகிறது அதை பாருங்கள், ஹதீஸ் என்ன சொல்லுகிறது அதை பாருங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் ஒன்றல்ல என்பதற்கு எண்ணற்ற சான்றுகள். சயீத் இப்னு முஅல்லா ரலியல்லாஹு அன்ஹு தொழுதுட்டு இருக்காங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிடுறாங்க, கூப்பிட்டாங்களேன்னு சொல்லி மலமளவென்று தொழி முடித்து விட்டு வருகிறார்கள். இப்போ நான் தொழுதுகிட்டு இருந்தா கொஞ்சம் லேட்டா இருக்குன்னாங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், அம்மா கராய்த்த, ஏன் நீங்க ஓதவில்லையா இறைவன் கூறிய வசனத்தை? யா அய்யுஹல்லதீன ஆமனுஸ்தஜீபு லில்லாஹ் வலிர் ரசூல் இதா தஆக்கும். இறைவனும் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உங்களை அழைத்து விட்டால் உடனடியாக பதில் கொடுக்க வேண்டும் என்று இறைவன் கட்டளை போட்டிருக்கிற வசனத்தை இதுகாரும் நீங்கள் ஓதவில்லையா என்று கேட்டார்கள். தொழுகையில் இருந்தாலும் விட்டுட்டு போகணும். நம்மளுக்கு அந்த சட்டம் கிடையாது. ஒரு ஆள் தொழுதுட்டு இருக்கிறாரு, நம்ம கூப்பிடுறோம், பாய் கூப்பிட்டான்னு விட்டுட்டா வரணும் இல்ல, தொழுது முடிச்சுட்டு தான் வரணும். இது நமக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அப்படி கிடையாது, தொழுகையில் இருந்தாலும் போக வேண்டும். இப்பொழுது புரிகிறதா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் என்று? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்னா பூமிக்கு கட்டளை போடுவார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு மக்காவிலும் மதீனாவிலும் ஹிஜ்ரத் போறாங்க. அவங்கள பிடிச்சு தந்துட்டா 100 ஒட்டகை பரிசு, எல்லாம் அங்கிட்டு அங்கிட்டு தேடிக்கிட்டு போறாங்க. இந்த நேரத்துல சுராக்கா என்பவர் போகிறார், கண்டுபிடித்து விடுகிறார். பார்த்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ செய்தவுடன் அவர்களுடைய குதிரை மண்ணுக்குள் புதையுண்டு போகிறது. உடனே சொல்றாரு, நீங்க இதை என்ன காப்பாத்துங்க, காப்பாத்துறதா துஆ செய்யுங்க, நான் உங்களை காட்டி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சலாம் துஆ செய்தாங்க. விட்டு விடுகிறது பூமி.
அவன் அங்கதான் படுத்துக்கணும்.
இவர் திரும்பி செல்கிறார். யாரெல்லாம் வந்தாங்களோ இறைத்துவ சரசங்க இல்லைங்க, திரும்பி போங்க திரும்பி போங்கன்னு சொல்லி போய்கிட்டே இருக்கிற எல்லாம் அனுப்பி விட்டார். ஏன்? அந்த நன்றி கடனுக்காக. இது புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யோசித்து பாருங்கள்.
மண்ணுக்கு ஆணை போடுகிறார்கள், குதிரையின் கால்களை உள்ளிழு இழுக்கிறது மண். இதுதான் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மண்ணுக்குள் இருந்தால் வெளியே போட வேண்டும் என்றும் சொல்லுவார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒரு நபர் கடிதம் எழுதினார் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு. அவர் islam த்தை ஏற்றவர். அவர் என்ன எழுதுறாரு? நான் ஏற்ற islam த்தை விட்டு விட்டேன், முர்த்தத்தாகி விட்டேன்னு கடிதம் எழுதுறாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் படித்து விட்டு சொன்னார்கள், இன்னல் அர்த லா தக்பலுஹு என்றார்கள். இந்த மண் அவரை ஏற்றுக்கொள்ளாது, முடிஞ்சு போச்சு. இவர் இந்த மனிதர் இருந்த ஊருக்கு அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு போறாங்க. ஒரு சடலத்தை பாக்குறாங்க, மேல கிடக்கு. ஊருக்காரங்களை கூப்பிட்டு கேட்டாங்க, என்னங்க இந்த சடலத்தை மேல போட்டு வச்சிருக்கீங்க, அடக்கம் செய்யக்கூடாதான்னு. அந்த மக்கள் சொன்னார்கள், எத்தனை தடவைகள் நாங்கள் அடக்குவது? அடக்கம் செய்து விட்டு வந்து விடுவோம், மறுபடியும் மேலே வந்து கிடக்கிறது, மறுபடியும் அடக்கம் செய்தும் மேலே வந்து கிடக்கிறது, பல தடவைகள் செய்துவிட்டு நாங்கள் விட்டு விட்டோம் என்றார்கள் அந்த ஊர் மக்கள். இந்த ஹதீஸும் புகாரியில் தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மண்ணுக்கு மேலே இருப்பவரை உள்ளிழுக்க வேண்டும் என்றும் ஆணையிட முடியும் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால்.